பேட்டை கண்டியப்பேரி அரசன்நகர். மொத்தம் ஆழம் எவ்வளோ போட்டிருக்கீங்க இந்த போர்?
இது 120.
120.
20.
சரி, அது கரெக்டாக சேஃபாக தான் நிப்பாட்டிருக்கீங்க. கண்டியப்பேரிங்கிற அந்த குளத்துல தண்ணி இருக்க வரைக்கும் இந்த இடம் ஃபுல்லாக சேஃபுங்க, பாதுகாப்பு. அதாவது நிலத்தடி நீர் அது ஃபீட்பேக் பண்ணுறது ஃபுல்லாக அதுதான். நிலத்தடி பாறை இது என்ன வயல், அதனால் தண்ணி வந்துட்டு நினச்சிடாதீங்க. இந்த களிமண்ணுக்கு கீழே ஃபுல்லாக இருக்கிறது கருங்கல் பாறை. 10 அடி கீழே கருங்கல் வந்துட்டுனா நீங்கள் போர் போட்டதை நிப்பாட்டுங்க இம்மீடியட்டாக. ஒரு 20 அடியில் தண்ணி வர ஆரம்பிச்சிட்டுனா ரொம்ப நல்லது. 5-6 போர் ஃபெயிலியரான இடத்துல இதே ஏரியாவில் தண்ணி உருவாக்கி கொடுத்துருக்கேன் ஒரு ஆளுக்கு. அதுக்கு மெனக்கெட்டுன்னா வாய்
உள்ளதானா?
ஆமாம் உள்ள என்ன வயல் வாய்க்கால் அப்படின்னு சொல்லி லென்த்தியாக வாங்கினார். அதில் பார்த்து கொடுத்தேன். 35 அடியில் தண்ணி அவருக்கு. ஸோ 5 போர் அவரை வீட்டில் ஏற்கனவே போட்ட இடத்துல அவர் வீட்டுக்கு பின்னாடி என்ன வாய்க்கால் இடம்னு சொல்லி இப்போ வாங்கியிருக்காரு மெனக்கிட்டு போர் போடுறதுக்குன்னே. அதில் பார்த்து தண்ணி உருவாக்கி கொடுத்தாச்சு. ஒரு பாய் தான். இதுக்கு அடுத்து ஒரு நகர் பேர் உண்டு, என்னது நூறு
அமீர் சாஹிப் நகரா? அமீர் சாஹிப் நகர்.
அமீர் சாஹிப் நகரில். இப்போ மீன் வியாபாரிக்கு ஏன் அவ்வளோ தண்ணி வந்துச்சு அப்படின்னா, அவருக்கு 50 அடி சிதைவு பாறை, மாங்கொட்டை பாறை. இந்த ஏரியாவிலே அதிக தண்ணி வந்த இடம் அவருக்கு தான். அது நம்ம அப்போது
போடுற வரைக்கும் வந்துட்டுல 20 வந்துட்டு.
போர் போடுறதுக்கு இந்த எதுவும் எந்த போரும் போடல. நான் பார்க்கும்போது இருக்கிற பெஸ்ட் இடம் கொடுத்தேன். அவர் இந்த ஏரியாவிலேயே ரிப்போர்ட் அவருக்கு வந்த ரிப்போர்ட் மாதிரி யாருக்குமே வரல. அவ்வளவு ரிச்சாக புழுவாக வந்துச்சு. இடியுமோ அப்படின்னு பயமாக இருந்துச்சு எனக்கு. ஆனால் இடியில்லை, நிறைய தண்ணி. அந்த ஒரு தெருவே வேடிக்கை பார்த்துருக்கும் போர் போடும்போது, அவ்வளோ தண்ணி வந்துச்சு. போர் போடுறதுக்கு முன்னாடி சயின்டிஃபிக்காக பாருங்கள். இதுக்கு வந்து இவ்வளோ பணம், அதுக்கு வெறும் 500 ரூபா தானே, அதுக்கு நீங்களே போட்டுக்கோங்க. என்ன அந்த ஈசான, ஐயோ என்ன சொல்கிறது. நம்ம திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், கன்னியாகுமரி கூட போர் போட்டால் தண்ணி வந்துட்டு நினைக்கவே வேண்டாம். அவ்வளோ மோசமான கருங்கல் பாறை.
கன்னியாகுமரியில்.
எல்லாமே இந்த எல்லா மாவட்டம், நான் சொன்ன மாவட்டம் ஃபுல்லாகவே ஏறக்குறைய தமிழ்நாட்டு நிலமும் அப்படி தான் இருக்குது.
இப்போ என்னன்னா எல்லா வீட்டுக்கு வீடு 2 மோட்டர் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். முன்னாடி அடிபம் வச்சிருந்தோம். என்ன சார் அப்படிதானே?
தேவை கூட்டிகிட்டே போகுது.
பழைய வீட்டுல எல்லாம் இன்னும் கை போரு தண்ணி வரும்.
அதுக்கு வந்து எங்கேனாலும் நீங்கள் போட்டுட்டு அடித்து எடுத்துக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா அது ஊற ஊற தண்ணி வந்துக்கிட்டு இருக்கும்.
அதை நினைச்சு நம்ம ரொம்ப ஆசைப்பட்டு நானும் வீட்டு மத்தியில் போட்டிருக்கேன் பழைய வீட்டுல. இந்த மாதிரி ஆள ஆரம்பிச்சோன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வரல.
மனிதர்களுடைய அறியாமை, பேராசை, இதுதான் நமக்கு படுற கஷ்டம் நஷ்டத்துக்கு காரணம்.
அதுதான் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இது பண்ணி அது முதல்ல என்னன்னா தேவைகள் அதிகரிச்சேன்னு எல்லாமே வீட்டுக்கு 2 மோட்டர் வச்சிருக்கோம்.
ஆ.
அப்படிங்கும்போது.
நீங்கள் ஊர் உலகத்தினுடைய இதெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டாம். நீங்கள் வாழ போகக்கூடிய இந்த இடத்தினுடைய கீழே தன்மை என்னன்னு தெரியணும் இல்லையா? பூமி கீழே மண் வளம் எப்படி இருக்குது, பாறை எத்தனை அடி கீழே வருது, போர் எத்தனை அடி கீழே எத்தனை அடி வரைக்கும் போடலாம், அது உங்களால் கணிக்க முடியலன்னா இந்த விஞ்ஞானம் தான் கணிச்சு கொடுக்கும். முதல் ஸ்கேன் முடிந்து இது ரெண்டாவது ஸ்கேனு. அதாவது கிழக்கு ஓரத்தில் முதல் ஸ்கேன் பார்த்தோம். இப்போ மேற்கு ஓரத்தில் ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 165 மீட்டர் ஆழம் தான். முதல் ஸ்கேனில் பெருசாக ஒரு இடம் அடையாளம் வரல. இந்த ரெண்டாவது ஸ்கேன் ரிசல்ட்டு என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். இந்த பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் இந்த பாயிண்ட் அமைஞ்சிருக்கு.
ஆ.
4.5 மீட்டர் டிஸ்டன்ஸு, நல்ல ஓரளவுக்கு கரும்புழு இருக்குது.
பையடங்க. ஆ.
அந்த முதல் ஸ்கேனில் ஏறக்குறைய ஒன்றும் இல்லை.
ஆ.
இதுதான் ஆமாம், கரும்புழு உள்ளே இருக்கனால போர்வெல் போடும்போது தண்ணி வெளியே வரலாம்.
முதல்ல காமிக்கு. ஆ. ஆ. பையன்.
ஒரு 30-35 அடிக்குள்ள எதிர்பாருங்க.
ஆ.
20 அடிக்கு கீழே எக்காரத்தை கொண்டும் அவுட்ரு போய் இறக்க வேண்டாம்.
ஆ.
சரி, நம்ம பார்த்துக்கோங்க. இப்படி முதலே ஸ்கேன் பண்ணியிருந்தால் இந்த இடத்த போர் போட்டிருக்க மாட்டீங்க.
ஆ, போட்டுக்கோங்க.
இந்த ஒரு போரோட முடிஞ்சிருக்கும். எனக்கு டவுட்ஃபுல்லாகவே இருந்துச்சு. நல்ல வேளை பாயிண்ட் அமைஞ்சது.